Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் கிளைம்ஸா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விங்கிற வேரியன்ட் தான். ஓனர் ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 84,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 12/7/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS வந்துடும், ஏர் பேக் 2 ஏர் பேக் வந்துடும், அழகு வீல் வந்துடும், பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, டச் ஸ்க்ரீன் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் போட்டிருக்கு. டயர் பேன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் போட்டிருக்கு. இந்த கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 42 ஃபேன்சியான நம்பரில் தான் வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் ஒரு ஓனர், பெட்ரோல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.